Tiruvallur மாவட்டம் பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கம் முழு கொள்ளளவான 35 அடியில் தற்போது 32 அடியை எட்டியுள்ளது. இது தொடர்பாக நமது செய்தியாளர் ராதாகிருஷ்ணன் தரும் கூடுதல் தகவல்களை கேட்கலாம்.
பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கத்தில் தற்பொழுது 35 அடி கொள்ளளவில் 32 அடி கொள்ளளவை நீரானது நிரம்பியுள்ளது. பெஞ்சல் புயல் காரணமாக பல்வேறு இடங்களில் பெய்த மழையின் காரணமாக கண்மாய்கள் வழியாக நீரானது பூண்டி ஏரிக்கு வந்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக நீரின் கொள்ளளவு 3.25 டிஎம்சியிலிருந்து இப்போது 2.25 டிஎம்சியாக உயர்த்தப்பட்டுள்ளது. மேலும் இந்த ஏரியில் நீர் நிரம்பியுள்ள காரணத்தினால் பல்வேறு பகுதிகளிலிருந்து வரும் மக்கள் இதை சுற்றுலா தலமாக மாற்றி தர வேண்டும் என்றும், கடைகள் அமைத்து தர வேண்டும் மற்றும் கழிவறைகள் ஏற்படுத்தி தர வேண்டும் என்றும், உயர்ந்த கோபுரம் அமைத்து அதன் மீது ஏறி பார்ப்பதற்கும் வியூ எடுப்பதற்கும் பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். மாவட்ட நிர்வாகமும் தமிழக அரசும் பொதுமக்களின் கோரிக்கை ஏற்று இந்த பூண்டி ஏரியை சுற்றுலாத்தலமாக மாற்றித்தர வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை வைக்கின்றனர். வேந்தர் செய்திகளுக்காக திருவள்ளூர் மாவட்ட செய்தியாளர் ராதாகிருஷ்ணன்.